திருவொற்றியூர் சுங்கச்சாவடி அருகே உள்ள தனியார் பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, மாமன்ற உறுப்பினர் Susila Rajan, P S Silas, M V Kumar, Kurinji Ganesan, மண்டல அலுவலர் பொறுப்பு பாண்டியன், செயற்பொறியாளர் பாபு, உதவி செயற்பொறியாளர் நக்கீரன், முதுநிலை வருவாய் அலுவலர் அர்ஜுன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். காலை துவங்கிய முகாமில் நடைபெறும் பணிகளை திமுக மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான சுதர்தனம் ஆய்வு செய்து பொதுமக்களுக்கு ஆவணங்களை வழங்கினார். திருவொற்றியூர் 13வது வார்டு பகுதியிலிருந்து மகளிர் உரிமைத் தொகை கேட்டு 1000க்கும் மேற்பட்டோர் திரண்டு வந்தனர். இந்த சிறப்பு முகாமில் நகர்ப்புற பகுதிகளில் துறைகளின் 43 சேவைகளும் வழங்கப்படுகிறது. முகாமில் ஊனமுற்றோர் மற்றும் முதியோர்களுக்கு வீல் சேர் வசதி செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டது. பொது மக்களிடம் குறைகளை கேட்டு அறிந்து தேவையான உதவிகளை உடனடியாக செய்து கொடுக்க அதிகாரியிடம் அறிவுறுத்திய நிலையில் பயனாளிகளுக்கு பட்டா பெயர் மாற்றம், கலைஞர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் 200 பேருக்கும், மகளிர் உரிமைத்துறை 500 பேருக்கும் மற்றும் பட்டா பெயர் மாற்றம் உள்ளிட்ட உடனடி தீர்வு காண சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.